நாங்க திராவிடத்தை எது ஆரியம் உள்ள வந்துருவான் அட தோள் மேல கை போட்டு போய் முதலமைச்சர் மச்ச நாற்காலியில உட்காருறோம் போது அது தெரியல பெரியாரை எதிர்த்தால் பிஜேபி ஆர்எஸ்எஸ்னா எப்படி? நீங்க தான் எதிர்ப்பீங்க. நாங்க எதிர்க்க மாட்டோம் ஆர்எஸ்எஸ் பிஜேபி கூட்டணி எங்க முன்னவர்களா எதிர்த்ததில்ல. ஏ ஏ மல்லலாரையும் மைக்குந்தரையும் போற்றலனி ஆவுன்னா பெரியார் ஆவுன்னா பெரியார் என்னது? என்னது? சாரி பெரியாரின் சமூக நீதி கடட்சியத்தில எதுக்குடா அங்கே ஐயா இன்னும் இடஒதுக்கீடு கேட்டு போராடிட்டு இருக்காரு எதுக்கு எல்லாம் சேர்ந்து மரத்தை வெட்டி போட்டு ரோட்டம் மறைச்சு போராட வேண்டிய தேவையே வந்தது தேர்தல் வாக்கு எண்ணி முடிக்கப்பட்ட உடனே அது அவங்க எதிர்பார்த்த அந்த அங்கீகாரத்திற்கான வாக்கு விழுக்காடை நம்ம தொட்டுட்டோம் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு எட்டரை விழுக்காடு அப்பவே அது அவங்க அந்த அங்கீகார கடிதம் நமக்கு தரலை அதுக்கு பல முறை நாங்கள் கடிதம் ரெண்டு மூணு முறை கொடுத்து கேட்டோம் அவங்க வட மாநிலங்களை நடந்த ஜார்கண்ட் இந்த மாதிரி சில மாநிலங்கள் நடந்த தேர்தல்களை காரணம் காட்டி அதை தள்ளிட்டாங்க இப்போது இடைத்தேர்தலை அறிவிச்சிட்ட பிறகு இப்போ எங்களுக்கு ஒரு சின்னம் கேட்கணும் அப்போ அதை நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கிறதுக்கு உடனே கடிதம் கொடுத்து கேட்டோம் அது உடனே கடிதம் கொடுங்க அப்படின்னு அதை கொடுத்துருக்குறாங்க அது எங்களுக்கும் நாங்களும் விடுதலை சிறுத்தையிலும் தான் தமிழ்நாட்டுல அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்திருக்கு அதுக்கு கடிதம் கொடுத்துருக்குறாங்க அதில் எங்களுக்கு மகிழ்ச்சி தான் இல்ல நான் கோரிய சின்னம் வந்து புலிதான் அதில் வந்து அவங்களுக்கு அவங்க ஒரு வேண்டு கடிதம் கொடுத்துருக்குறாங்க ஏன்னா நீங்க கேக்குறீங்க தம்பியில் உங்க தலைவர் அதில் பிடிவாதமா இருக்காரு ஆனா அதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது விலங்குகளை உயிர் கொடுக்கறதில்லைங்கிற ஒரு முடிவு வந்திருக்கு அதனால நீங்கள் விவசாயில வேற ஒரு சின்னத்தை நான் கேட்டேன் இப்போ அது வந்து கொஞ்சம் நிறைய அதில் வேலை இருக்கு இப்போதைக்கு இந்த தேர்தலுக்கு அது சரியா வராது அப்ப நீங்க வேற ஒரு விருப்ப சின்னம்னா அது ஏற்கனவே நாங்கள் இப்போ ஆறு தேர்தலாக நின்ன சின்னம் தானே இப்போ இருக்கு விவசாயி இப்போ அதை அதுதான் வர வாய்ப்பு அதிகம் இல்லை தனி மரம் தோப்பாகாது அப்படிங்கிற கருத்தை நான் ஏற்கிறேன் ஆனால் தனித்தனி மரங்கள்லாம் தான் தோப்பாகுதுங்கிற கருத்தை நீங்கள் ஏற்கணும் தனி மரம் தோப்பாகாது ஆனால் தனித்தனி மரங்கள் எல்லாம் சேர்ந்து தான் தோப்பாகுது அதனால இப்போ எதை வச்சு இப்போ நாங்கள் நாங்கள் தனி மரம்ங்கிறீங்க நாங்கள் பல லட்சக்கணக்கான மக்கள் அதில் வேற தலைவர்களை இயக்கங்களை நம்பி இல்லாமல் தமிழ் மக்களை தமிழ் பேரின மக்களை நம்பி அந்த மண் மக்களுக்காக மக்களிடமிருந்தே வந்த பிள்ளைகள் அவர்களோடு இணைந்து களத்தில் நிற்கும்போது நாங்கள் தனித்த மரம் கிடையாது பெருத்த மரம் பேரினத்தின் மரம் அதனால் அதை அப்படி சொல்ல முடியாது நாங்கள் வந்து வழியை தேடுகிறவர்கள் அல்ல உருவாக்குகிறவர்கள் அதாவது அது மாதிரி ஐயங்கிறத ஒரு அந்த திருநாளில் எல்லா உறவுகளையும் பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழலில் சந்திக்கும் போது எங்களை நாங்களே புதுப்பித்து உற்சாகப்படுத்தி கொண்டு இதுவரைக்கும் செஞ்ச வேலைகளை கூடுதலாக உற்சாகத்து செய்கிறது தான் ஏன்னா நீங்கள் பார்ப்பீங்க நானே உடற்பயிற்சி கூடத்துக்கு போகும்போது அந்த ஒரு பண்டிகை நாள் வந்தால் ஒரு வாரத்துக்கு யாரும் வரமாட்டாங்க அந்த பண்டிகை நாள் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த உடற்பயிற்சி கூடமே நிறைஞ்சு வழியும் அது ஒரு உற்சாகமாக வருவாங்க அப்புறம் ஒரு அது மாதிரி ஒரு புதுப்பிச்சுக்கிறதா அது மாதிரி எங்களை இந்த தைமகளின் வருகை தைமகளே வருக தமிழர் நலம் பெருகங்கிற வாழ்த்தையை நாங்க முன் வச்சிருக்கோம் அதனால எங்களுக்கு அது வழி பிறக்கும் அதிமுகவினுடைய கருத்து ஐய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியின் கருத்தை நான் ஏற்க அது ஜனநாயக முறையில் நடக்காது அப்படிங்கிறது அது யார் அதிகாரத்தில் இருந்தாலும் நடத்தப்படுறதில்லை கடந்த காலங்களில் அதிமுக நிற்கும் போதும் இதே குற்றச்சாட்டை இவங்க வச்சாங்க அதனால அதை நாம் பார்க்க முடியாது நாங்கள் ஒரு போராட்ட இயக்கம் வளர்கிற ஒரு இயக்கம் களத்தில் நின்று தான் தீரணும் அதனால நாங்கள் போட்டிடணும் மற்றவர்களுடைய கருத்து அது நம்ம சொல்ல முடியாது நாங்கள் உறுதியாக ஜனநாயகம் எதிர்கட்சி அவ்வளவு வலிமை பெற்ற கட்சியே அவ்வளவு கட்டமைப்பு ஜனநாயகம் இருக்கு அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு சொல்றாங்க தித்திக்கிற பொங்கல் திருநாள்ல அறிவிப்பேன் அது அறிவிப்போம் உறுதியே அறிவிப்பான்

இந்த யுபிஎஸ் தேர்வுகளில் எல்லா தேர்வுகளுமே வைக்கிறாங்க அதை நம்ம எடுத்து போராடுறோம் இந்த கேந்திர வித்தியாலயா நவோதயா இந்த சிபி சிபிஎஸ்சி பாடத்திட்டங்களை கொண்ட இந்த பள்ளிகள் எல்லாம் இது ஏன் நிலத்தில் இருக்குது இங்கே இங்கே இருந்தால் அவங்களுக்கு நீர் கொடுக்கப்படுது மின்சாரம் கொடுக்கப்படுதுங்கிறத கவனத்தில் வச்சு பண்ணணும் இது மத்திய அரசு உதவி பெறும் பள்ளிங்கிறீங்க மத்திய அரசுக்கு காசு யார் கொடுக்குறா மத்திய அரசே எங்கள் உதவியில் தான் நடந்துட்டு அப்படின்னா அது தேவையில்லாத வேலை எழுதலாம் கனடாவும் ஆஸ்திரேலியாவும் இந்த ஜனவரி மாதத்தையே தமிழர் கலாச்சார மாதம் நீ அறிவிக்கும்போது நீ இந்த நாட்டில் பூர்வீக மக்கள் இந்த நாடு நாடாவதற்கு முன்பிருந்து நிலைத்து வாழக்கூடிய மக்கள் இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கும் போது இந்த நிலத்தின் விடுதலைக்காக தூக்குல தொங்கி செக்கெழுத்து சிறைபட்டு வதைப்பட்டு ரத்தம் சிந்தி போராடி மாண்ட மரவர்களின் கூட்ட நாங்கள் இந்த நாட்டின் இறையாண்மை சட்டத்திட்டம் தேசிய ஒருமைப்பாடு கட்டுப்பட்டு வரி செலுத்தி வாக்கு செலுத்தி வாழுகிற பெருத்த தேசியன கூட்டம் எங்களுடைய உணர்வுக்கு எங்களுடைய பண்டிகைக்கு மதிப்பளிக்காம இதே மாதிரி நீங்கள் உங்களுடைய சங்கராந்தி அல்லது உங்களுடைய தசாரா அந்த இதெல்லாம் கொண்டாடுறீங்கல்ல உங்களுடைய விநாயகர் சதுர்த்தி அந்த மாதிரி விழாக்களுக்கெல்லாம் நீங்கள் விடுமுறை விடாமல் இருக்கு இருப்பீல வட இந்திய பண்டிகைகள் வரும்போது இப்படி நடத்துவீல அங்கே அங்கேயே நவோதயா இருக்கும்ல கேந்திர வித்தியாலயம் இருக்கும்ல அப்போ நடத்துவீங்களா அப்போ எவ்வளவு புறந்தல்றீங்க நீங்கள் எவ்வளவு நிராகரிக்கிறீங்க இந்த உரிமையை கூட பெற்றுத்தராத அரசு இது என்ன தமிழர் நலன் சார்ந்த அரசு இப்போ நான் இருந்தால் முதலமைச்சராக இருந்தால் நீங்கள் நடத்திடுவீங்களா துண்டிச்சு விட்டுருவேன் மின்சாரம் கிடையாது ஒன்றும் கிடையாது நீர் சப்ப நீர் நீர் உதவி ஒன்றும் கிடையாது போயிட்டே இருக்கு நிலம் என்னது காசு என்னது மத்திய அரசுக்கு நான் வரி கட்டி கொடுக்குற காசு கட்டடம் என் நில கட்டப்பட்டிருக்கு அப்ப என் மொழிய படிக்கவும் வாய்ப்பு இல்லை என் கலை கலாச்சாரம் பண்பாட்டை போற்றவும் வாய்ப்பு இல்லைன்னா எதுக்கு அப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு தேசியன மக்களினுடைய மாநிலத்திலும் உங்க இப்படி நடத்த முடியுமா நீங்க குறிப்பா கர்நாடகா நடத்திருவீங்களா ஆந்திராவில் நடத்திருவீங்களா கேரளா பண்டிகை ஓணம் வரும்போது இப்படி செஞ்சிருவீங்களா கேட்க ஆள் இல்ல அதனால இது உங்களுக்கு வசதி ஆயிடுச்சு அது சொல்லியிருக்கேன் ஒரு கேள்வி பதில சொல்லியிருக்கேன் ஒரு ரெண்டு நாள் பொருங்க வந்துரும் திருப்பி திருப்பி பேச்சுக்க வேண்டியதில்லை சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லல சாத்தானின் பிள்ளைகளாக மாறிட்டீங்களேன்னு சொல்கிறேன் மாறிட்டீங்களேன்னு சொல்றது காரணம் அந்த இஸ்லாமியர் இப்போ கிறிஸ்தவரை பேசுனாருல அவருக்கையே திருப்பி திருப்பி கொண்டாடிட்டு ஓட்டு போடுறதுனால சொல்றேன் உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் இந்த திராவிட சித்தாந்தம் திமுக தானே உங்களுக்கு பாதுகாப்பு திமுக தானே ஓட்டு போடுறீங்க ரெண்டு பேரும் திமுக தானே போடுறீங்க அந்த திமுகவின் தான் இந்த திராவிட சித்தாந்தத்தின் தலகர்த்தா யாரு பிதாமகன் யாரு தோற்றுநர் யாரு மூலம் யாரு அவர் பல இடங்கள துளுக்கன்னு துளுக்கன்னே சாடிட்டு இருக்காரு நீ வெளிநாட்டுக்காரங்கிறாரு உனக்கு என்ன இங்க வேலைங்கிறார் உனக்கு என்ன இங்க வேலைங்கிறாரு நீங்க திரும்ப திரும்ப அநீதியை செய்கிறவங்களுக்கே வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கீங்களே நீங்க இறை தூதரை கொண்டாடுகிறீங்க இறைமகன் இயேசுவை போற்றுகிறீங்க அப்படிங்கும்போது இந்த அநீதிக்கு எதிரானதுதான் இந்த இது தே தேவைண்கிறது என்ன இறைமக்களின் செயல் என்பது என்ன லஞ்சத்தை வெறுக்கும் கொலை கொள்ளையே வெறுக்கும் மதுவை ஒழிக்கும் மதுவை வெறுக்கும் எல்லாத்தையும் வெறுக்கும் இந்த அநீதிகள் இந்த நிலத்தில் நடக்கிற வளச்சுரண்டல் கொள்ளை எல்லாத்தையும் வெறுக்கும் ஆனால் இதையெல்லாம் தொடர்ச்சியா செய்யற ஒருத்தருக்கு எப்படி அதிகாரத்தை கொடுக்கும் வாக்கு செலுத்தி வலிமையை கொடுக்கும் அந்த செயல் யாரோடது மாறிட்டீங்களேங்கிற ஆதங்கம் மாறிட்டு இருக்காங்களா இல்லையா திரும்ப திரும்ப தவறுன்னு தெரிஞ்சு நீங்க எப்படி போடுறீங்க எப்படி போடுறீங்க நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க இஸ்லாமிய இஸ்லாமியர்களை இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு சட்டசபையில் பேசின ஆளியாரு இஸ்லாமியர் அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்ட வாய் எது அப்புறம் எங்களுக்கு உடல் நலிவுற்று போயிடுச்சு முன்வடிப்பு தாங்கன்னு இஸ்லாமிய சிறை கைதிகள் அங்க போய் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இவர்களை விடுதலை செய்யுங்கள் என்று நீதிமன்றம் சொன்ன பிறகு இவர்கள் எந்த மனநிலையில் உள்ளே சென்றார்களோ அதே மனநிலை முப்பது ஆண்டுகள் அதே தான் இருக்கிறார்கள் இன்னும் இவர்களை வெளியில விட்டால் இங்க இருக்கிற இந்து தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து அதனால் விட முடியாதுன்னு பதில் மனு தாக்கல் செய்தது யாரு இவர்களுக்கு எப்படி நீங்க வாக்கு செலுத்தி வலிமை சேர்க்க முடியுது என்ன ஒன் பிரச்சனை ஆதங்கத்துல ஒருத்தன் சொல்லுவான் அக்கறை இருக்கும்போது ஏன் பண்ணிக்கிட்டு நீ திரும்ப திரும்ப அந்த தவற ஏன் செய்யற அப்படின்னு கேட்க எனக்கு உரிமை இல்லையா பெரியார் அப்படி சொல்லலங்க ராஜாஜி கூட கூட்டணி யார் போறது அது அப்புறம் கதை ராஜாஜியோட போனது நீ தானே சொல்ற நீ சொல்ற திராவிடம் பேசலைன்னா ஆரியம் உள்ள வந்துருவேன் அப்புறம் நீ அதுக்கு வரேன் இதை முதல்ல கேள்வி பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் நம்மில் கீழான கீழ் சாதி மக்கள் கிறித்தவர் இஸ்லாமியர்கள் இவர்கள் இந்த கூட்டங்கள் இந்த குழுக்கள் நம் எதிரிகள் இதை எப்படி பாக்குறீங்க இது ஆதங்க எதிரிகள்ங்கிறது எப்படி இந்த எதிரிகள் தான் உங்களுக்கு தெனா ஓட்டு போட்டு ஒவ்வொரு தேர்தலையும் இருக்காங்க இவர்கள் எப்படி எதிரிகள் உங்களில் கீழானவன் யாரு நீங்க யாரு முதல்ல நம்மில் கீழானவர் அந்த நம் யார் யாரு கிறிஸ்தவர் இஸ்லாமியனே எதிரி ஆயிட்டான்னா இந்த நம் இருக்குல்ல அந்த நம் எந்த நம் எந்த நம் இருக்கிறது என் சித்தப்பென் பெரிய பெண் இங்க இருக்கிற இஸ்லாமிய யாரு முதல்ல பூரா என் சொந்தக்காரன் இளையாங்குடி புதூர் கீழகரில் இருக்கிறவங்க யார் காயல்பட்டத்தில் இருக்கிறவன் யார் எல்லாம் என் உறவினை கன்னியாகுமரி நாகர்கோவில் இங்கே இருக்கிற கிறித்தவத்தை தாண்டி தழுவி இருக்கிறவங்களாம் யார் எல்லாம் என் ரத்தம் என் இன சொந்தங்கள் நீ அவனை வெளிநாட்டாக இங்கே என்ன வேலை பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கு போச்சு சொல்லவனே இது எப்படி இது எப்படி தம்பி இப்போ நான் கேட்குறேன் இந்த பார்ப்பனர்களுக்கு பயந்து நாம் இந்த இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது சாணி மேல கால் வைக்கிறதுக்கு பயந்து மலத்துல கால் வச்சதுக்கு சமம் எப்படி இது செல்ல கோபமா இல்லை எப்படி இது நான் கேட்டது ஆதங்கம் பெத்து போட்டு இப்படி படிக்க வைக்க மாட்டேங்கிற சோரும் போட மாட்டேங்கிறிய ஒழுங்கா துணி மணி எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறேன்னு அப்பனா தாட்ட கேட்கிற அந்த செல்ல கோபம் நீ அதையும் இதையும் ஒப்பிட்டு போயிட்டு கூடாது நீங்க இருங்க கொள்கை எதிரியில பெரியாருங்கிறது இப்ப அத்து பேசிடுவோம் தெளிவாக பேசிடுவோம் பெரியார் அப்படிங்கறது என்ன நீங்க சமூக நீதி பெண்ணிய உரிமை சாதிய ஒழிப்பு தீண்டாமை இதெல்லாம் பெரும் விவாதம் பெரும் விவாதம் ஆனா ஒன்னு பெரியாரை எதிர்த்தால் திராவிடத்தை எதிர்த்தால் திமுகவை எதிர்த்தால் ஆரியர் ஆரியத்துக்கு அது ஆதரவாயிரும் ஆரியன் உள்ள வந்துருவான் இதானே பெரியார் அவர்கள் கடைசி வரை ஆரிய தலைமை மூதரிங்க ராஜாஜி அவரோட நட்போடு இருந்தாரா இல்லையா ஆரிய ஆரிய தனிப்பட்ட குனிப்பட்டெல்லாம் பேசக்கூடாது கூட்டா இல்லையா கூட்டு நீங்கள் அம்மா மணியம்மையை கல்யாணம் செய்ய வரும்போது எனக்கு சாட்சி கை இழுத்து போட வாங்கன்னு யார கூப்பிட்டீங்க துணை கலைச்சது யார ஆரியத்தை இது இது சும்மா தனிப்பட்டதா சரி இதை விடுங்க பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை இங்கே இருந்து வெளியில் திமுக திராவிட கழகத்தின் வெளியில் வந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தேர்தலில் போட்டியிடும் போது போட்டியிடும்போது மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் தலைமையில் இருந்த சுதந்திரா கட்சியோடு கூட்டணி வச்சாரா இல்லையா வச்சாரா இல்லையா இப்போ இப்படி திராவிடம்னு பேசலை அந்த இதுன்னு பேசலைன்னா ஆரியம் உள்ளே வந்துரும் ஆரியத்தின் தோல் மேலே எங்கே விட்டு கூட போனேன் அதவிட கொடுமை இந்த பாரதிய ஜனதாவின் தாய் கழகமாக இருந்த ஜங் ஜனசங்கோட கூட்டணி வச்சு இல்ல இல்லையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை இந்த ஆரிய கட்சி ஆரியம் உள்ள வந்துடும் திராவிடம் இல்லைன்னா அப்படின்னு சொல்ற நீங்க ஐயா ராஜாஜியோட கூட்டணி வச்சது ஏன் பாரதிய ஜனதாவின் தாய் கழகம் அதோட ஜனசங்கோட கூட்டணி வச்சது ஏன் திருப்பி அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சியை கைப்பற்றும் போது இதே முதறிங்க ராஜாஜியோட கூட்டணி வச்சு வென்றியலா இல்லையா அப்ப ஆரியம் ஓட்டு இனிக்குது ஆரிய கூட்டு இனிக்குது நாங்க திராவிடத்தை எதிர்த்து ஆரியம் உள்ள மேல கை கைவோட்டே போய் முதலமைச்சர் நாற்காலியில உட்காரும் போது அது தெரியல என்னது இது பெரியாரை எதிர்த்தால் பிஜேபி ஆர் எஸ் எஸ் எப்படி ஏன் நீங்க தான் எதிர்ப்பிய நாங்க எதிர்க்க மாட்டேன் ஆர்எஸ்எஸ் பிஜேபி கோட்பாடை எங்க முன்னவர்களாக எதிர்த்ததில்லை எங்களுக்கு அந்த தத்துவம் இல்லை என்ன வள்ளலார் வைகுந்தரை விட நீ இந்த கோட்பாட்டை எதிர்த்து புரட்சி செஞ்சிட்டீங்க யாராவது பேசு வள்ளலார் வைகுந்தரை விட சீர்திருத்தவாதி இந்த மண்ணவினாசு இந்த கோட்பாட்டுக்கு எதிராக ஒரு கோட்பாட்டை உருவாக்கி சுத்த சன்மார்க்கம்னு ஒரு சமயத்தை கண்டவன் எங்க மூதாதை வல்லலார் அன்பு வழி என்று ஒரு மார்க்கத்தை மதத்தை உருவாக்கணும் எங்க பாட்டேன் வைகுந்தர் சாதிய இழிவை தொடத்திரி அவன மாதிரி போராடினது உண்டா வள்ளலாறு மாதிரி போராடியது உண்டா சொல்லுங்க நீங்க பசியோடு என் மக்கள் இருக்க அடுப்பில் பற்ற வைத்த இந்த நெருப்பு தான் எரியணும் வயிற்றில் பசி நெருப்பு எரியக்கூடாத அணைய விடாமல் பார்த்துக்க சொன்னதுக்காக நூத்தி ஐம்பது வருஷமா எரிஞ்சுட்டு இருக்க அந்த அடுப்பு அப்படி ஒரு வேலையே தந்தை பெரியார் அவர்கள் செஞ்சது உண்டா உண்டா சொல்லுங்க என்னுடைய பேர்ல இருக்கிற கல்லூரிகளில் கட்டணம் வாங்காத கல்வி கொடுக்கணும்னா அது ஒண்ணு இருக்கா கேள்வி கோயிலுக்குள்ள நுழைய விடல இப்பெல்லாம் சாணா பைய பார்த்தாலே தீட்டு உள்ள விடல கோயில் நமக்கு தீட்டுடா வெளியில வாடா கடவுள் என்னடா கண்ணாடிக்கு முன்னாடி நீ தான்டா கடவுள் பட்டையை எப்படி போட்டா நாங்க சைவ மரபினர் இல்லடா அவன் போட விட மாட்டான் நிமித்தி போடுறா முட்டிக்கு கீழே வேட்டியை கட்டக்கூடாது அந்த துணியை தூக்கி தலையில கட்டுறா அவன் தான்டா இந்த மண்ணுல என்னத்தை மாற்றத்துல பண்ணீங்க நீங்க ஏ ஏ நீ மைகுந்தரையும் நீ

உங்களுடைய அரிசி அரசியல் பரிணாம வளர்ச்சியில் அதிகாரத்தில் இருக்கிற கட்சி தானே திமுக திமுகவில் பெண்களுக்கு எவ்வளவு சம உரிமை சட்டமன்றத்தில் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு அமைச்சரவையில் எத்தனை பெண்களுக்கு இடம் நாடாளுமன்றத்தில் எத்தனை பெண்களுக்கு இடம் என்ன இருக்குது சும்மா பேசிக்கு பெண்ணுரிமை பெண் உரிமைனா பெண்ணுரிமை பேச தமிழ் பேரிடத்தில் ஒரே மகளுக்கு உரிமை உண்டு அது எங்கள் தலைவன் உண்டு என்ன உரிமையை பெரியார் பேசினார்கள் பாரதி பாட்லையா மலவர் செம்மை இழிவு செய்யம் மடமையை கொளுத்துவனு பேசலையா